ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து கொஞ்சம் வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம். வீக்லி பார்த்தீங்கன்னா 3 டேஸ் இல்லை 4 டேஸ் கம்பல்சரி ஏபிசி வெற்றி கன்ஃபார்ம் கொடுத்துட்றோம் நண்பா. ஏபிசி பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டலே நம்மளுக்கு வீக்லி 1. இப்போ இந்த வீக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். ஆனால் வீக்லி 1 நம்மளுக்கு 4 டிஜிட்டு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. 3 டிஜிட்டு வீக்லி 2 அல்லது 3 நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி அடிச்சது. போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து கண்டினியூவாக வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கு நண்பா. நேற்று பார்த்தீங்கன்னா 13/5/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூப்பரான வெற்றி கிடச்சிருந்தது நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா 4ங்கிற நம்பரு டேரெக்டாகவே நல்லா இறங்கியிருந்துச்சு. அதுமாரி நம்ம போர்டு வைஸாக நம்ம சொல்லியே கொடுத்துருந்தோம். இது வந்து நம்மளுக்கு போர்டு இப்படி வரலாம், டி டிஜிட்டில் நம்மளுக்கு 2 வரதுக்கான சான்ஸ் இருக்குது, 7 வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். அதேமாதிரி நம்மளுக்கு 4 டிஜிட்லேயும் சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்தாச்சு. இன்றைக்கி 14/5/2025 அன்றைக்கி கேரளா லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. இதுலேயும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு கெஸிங்கும் எடுத்திருக்கேன், ஏபிஎஸ்சி பிசி கெஸிங்கும் எடுத்திருக்கேன், பாக்ஸ் கெஸிங்கும் எடுத்திருக்கேன், போர்டு கெஸிங்கும் எடுத்திருக்கேன் நண்பா. நம்மள்ட்ட தொடர்ந்து நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் வாங்குகிற நண்பர்களுக்கு நல்லாவே தெரியும். மந்த்லி பிளானில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுமாரி ஒன் டே பணம் வாங்குற நண்பர்களுக்கு தெரியும் சூப்பரான வெற்றி கிடைக்குதுன்ட்டு. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. நீங்கள் பாருங்கள், நாளைக்கு 14/5/2025 கேரளா லாட்டரிக்கான 1 மணி டிஎல் லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 8 ஏபிஏசிபிசி பாருங்கள். 8 1 6 8 3 1 5 2 3 9 7 5. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 3 2 5 2 7 6 6 0 4 1 3 9 4 3 6 1 0 8 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 6 0, B board 2 3, C board 4 7 நண்பா. நல்லா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் நம்ம நம்பர் வாங்குறவங்களுக்கு மட்டும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பரு. இது பார்த்தீங்கன்னா நேற்று கெஸிங் கொடுத்துருந்தோம். இதில் சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுற நண்பர்கள், டே பிளானில் ஜாயின் பண்ணுற நண்பர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எந்த ஷோவுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கான இது ப்ரைஸ் சொல்லுவோம் நண்பா. கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். வெற்றி அடிக்கலைன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்ம கெஸிங் போட்டுடலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது கெஸ்ஸிங்கு. உங்களுக்கு வேணுங்கிற நண்பர்களுக்கு மட்டும் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க நண்பா. இது பார்த்தீங்கன்னா 14க்கான கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். டிஎல் லாட்டரிக்கு நம்மளுக்கு எடுத்திருக்கோம். எல்லா ஷோவுக்குமே நம்ம கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருக்கோம் நண்பா. உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் மெசேஜ் அனுப்பி வாங்கிக்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங்கை பொறுத்தளவுக்கு நல்லா தெளிவான ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வரும்னு நம்புகிறோம். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. உங்கள் கணிப்பும் இந்த கணிப்பும் மேட்ச் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணி கம்பல்சரி வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.